திருச்சி மண்டலம் மலைக்கோட்டை கிளையில் நம்முடைய தமிழக முதல்வருடைய 72வது பிறந்தநாள் விழாவினை மிக எழுச்சியாக சிறப்போடு கொண்டாடுகின்ற கிளையினுடைய செயலாளர் ரமேஷ் அவர்களே, தலைவர் வடிவேலு அவர்களே, பொருளாளர் மற்றும் கிளை நிர்வாகிகளே, எங்களுடன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கழகக்கொடியை ஏற்றி விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கின்ற பேரவையினுடைய செயலாளர் பிஹெச்சுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் அண்ணன் எத்திராஜ் அவர்களே, அமராவுடைய கூட்டுறவு வங்கியின் கூட்டுறவு சார்பில் வந்திருக்கின்ற பொன்ராஜ் அவர்களே, சதீஷ் அவர்களே மற்றும் அனைவருக்கும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக தலைவர் பிறந்த நாளை எழுச்சியோடு கொண்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்று, முத்தமிழறிஞர் கலைஞர், போக்குவரத்து கழகத்தை உருவாக்கியவர் கலைஞர், தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை உருவாக்கியவர் கலைஞர். அப்படிப்பட்ட துறையை மிக சிறப்போடு நமது முதல்வர்கள் கட்டி காத்து வருகிறார். அவருக்கு இந்த பிறந்த நாளை நிகழ்ச்சி எழுச்சியோடு நம்ம கொண்டாடுகிறோம். நமது இப்ப தமிழக முதல்வருடைய வாழ்த்து செய்தியில் போக்குவரத்துடைய 15வது ஊதிய ஒப்பந்தம் 2 சுற்று நடைபெற்ற நிலையில் மீண்டும் மார்ச் மாதத்துக்குள் தலைமைச் செயலாளர் நம்முடைய அகில இந்திய பேரவையுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் சண்முகம் தலைமையில் நிதி செயலாளர், போக்குவரத்து அமைச்சர் அனைவருடைய நல்ல முடிவுகளை பேசி முடிவெடுத்து வருகின்ற 15ஆம் தேதி பட்ஜெட்டில் போக்குவரத்து நிதி ஒதுக்கீடு செய்து அதன் பிறகு இந்த மாத இறுதிக்குள் நம்முடைய 15வது ஊதிய ஒப்பந்தம் நல்லபடியாக இருக்கும் என்று நம்பிக்கையோடு வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200க்கு 200 என்று நமது கழகத்தின் முதன்மைச் செயலாளர் அவருடைய ஆற்றிய உரையில் திருச்சியில் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த விழாவுக்கு வருகின்ற அனைவரையும் வரவேற்று நமது சங்க கொடியினை மாண்புமிகு பேரவையினுடைய செயலாளர் அண்ணன் எதிராஜ் கொடியேற்றுவார். தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின். பேரவையுடைய பொதுச்செயலாளர், பேரவையுடைய பொதுச் செயலாளர், தொமுச பேரவை, தொமுச பேரவை, உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கழக முதன்மை செயலாளர், கழக முதன்மை செயலாளர், என்று முதல் அமைச்சர், என்று முதல் அமைச்சர். பேரவையுடைய செயலாளருக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார். பொன்ராஜ் அவர்களுக்கு வடிவேலு சதீஷ், சதீஷ் போடு. செல்லம் கண்ணன்.
மறைக்கிறீங்க தலைவா. போட்டு இங்க திரும்புங்க. போட்டு இங்கிட்டு பாருங்க, ஓடிட்டு இருக்கு.
Okay okay.
Right, அடுத்து போட்டு திரும்பினாதான் நீங்க யாருக்கு போட்டீங்கன்னு தெரியும்.
போடு ரமேஷ் போடு. கிளையுடைய செயலாளர் இனிப்பு வழங்குவார்.
சுகர் பேஷண்ட் இல்லாதவங்க கொடுங்க.
அப்போ அப்படியே இல்ல காமிங்க. அப்போ அப்படியே அப்படியே அண்ணன் கொடுத்து காமிங்க.
இருங்க, நானே வரேன். லைட்டா காட்டுங்க, லைட்டா காட்டுங்க.
நல்லா நல்லா.
அப்படியே இருங்க. மறைக்காத, மறைக்காத தலைவா, மறைக்காதீங்க.
கேப் போட்டு எடுக்கணும்.
வாங்க தலா.
இப்ப கொஞ்சம் எடுங்க. சத்யா, நான் சத்யா, நான் நைட்டு சண்டை போட்டுக்கிறோம். ஆமா,
இங்க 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 இங்க.
ஆறுமுகம்
வரேன் வரேன்.
நீங்க எடுத்துங்க.
இரண்டாவது பிறந்த நாளுக்கு வந்திருக்கும் பேரவைத் செயலாளர் அண்ணன் எத்திராஜ் அவர்களுக்கும், பேரவைத் செயலாளர் அண்ணன் சோமுசாமி பொதுச் செயலாளர் அண்ணனும், பேரவைத் செயலாளர் அண்ணன் குணசேகரன் அவர்களுக்கும், மத்திய சங்க நிர்வாகி அவர்களுக்கும், கிளை சங்க நிர்வாகிகளுக்கும், அனைத்து தொமுச தொழிற்சங்க சொந்தங்கள் அனைவருக்கும் கிளைக்கழக சார்பாக வரவேற்பு நன்றி பார்ப்பது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்விழாவை சிறப்பு சீருமாக நடத்தி கொடுத்த நமது கிளை செயலாளர் அவர்களுக்கும்.